எனக்கு ஹோப்பே இல்ல, விட்டுடலாம்.
എന്ത് വിട്ടുമോ? നീ എന്താ ഈ പറയുന്നേ?
നീ എന്താ അതിനുള്ളിൽ ചെയ്യുന്നെന്തോ?
വരുന്നമ്മേ. മുകുന്ദേ, என்னடா നിനക്ക് മുന്നേ தெரியும்ல இது അത്ര ഈസി അല്ലാന്ന്.
ജോർജേട്ടാ,
ഇനി ഒരു വർഷത്തിലെല്ലാം ശരിയാക്കാം.
இன்னும் ஒரு வருஷமா? ஏற்கனவே நாலு வருஷம் ஆச்சுடி.
അവള് കതക് തുറക്കുന്നില്ല.
എന്താ? എന്തോ?
இத்தனை வருஷத்துல மாறாதா இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்துல மாற போறாரா?
എന്തോ ഓപ്പൺ the door.
இருடா முகுந்து, ഇവിടെ ശബ്ദം കേக்குதല്ലേ?
എന്തോ
മോളെ.
വാതിൽ തുറന്നേ.
என் கூட சண்டை போடாதடா ப்ளீஸ்.
എന്തോ വാതിൽ തുറക്ക്.
இங்க ഞാൻ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றேன்.
എന്തോ
என்ன யாரடி கன்வின்ஸ் பண்ணுவா? சண்டை போடாத போடாத.
വാ, നീ ഒന്ന് വിളിച്ചു നോക്ക.
எந்தோ ஆர்மியை மதிக்காத அந்த ஆள் கிட்ட வந்து என்னால் நின்னு கெஞ்ச முடியாது.
நீ நீ கெஞ்ச வேண்டாம், நான் பண்றேன். மூணு ஒரு மினிட்டா ப்ளீஸ். என் கூட கோவப்படாதடா, நான் சொல்றது ஒண்ணு கேளுடா.
I have made my decision Indu, நீ வை.